அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கார்த்திகை மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் எந்த நாள் மற்றும் நேரத்தில் செல்ல வேண்டும் என்பது பற்றி இக்காணொளி வாயிலாக அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். திருவண்ணாமலையில் சில குறிப்பிட்ட மாதம் நாட்களில் கிரிவலம் செல்வது பல மடங்கு அதிக புண்ணிய பலனை தரும். அப்படி ஒரு சிறப்பான நாள்தான் கார்த்திகை பௌர்ணமி தினம். இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவல வழிபாட்டினை எந்த நாளில் எந்த நேரத்தில் மேற்கொள்ள வேண்டும், அப்படி கிரிவலம் செல்வதால் என்ன பலன்கள் கிடைக்கும், இதன் சிறப்புகள் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமியில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இது மன அமைதி, செல்வ வளம் ஆகியவற்றை தரக்கூடியதாகும். பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாடு செய்வது, கிரிவலம் செல்வது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது ஆகியவை விசேஷ பலன்களை தரக்கூடியதாகும். பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தருவதுடன் சிவனின் அருளையும் தரக்கூடியதாகும். அதிலும் நினைத்தாலே முக்தியை தரும் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது பாவங்கள் போக்கி முக்தியை அருளக்கூடியதாகும். அனைத்து பௌர்ணமிகளிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிகச் சிறப்பு. அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமிகளில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன் தரக்கூடியதாகும். ஐப்பசி பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதேபோல் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். கார்த்திகை பௌர்ணமியில்தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு காட்சி அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அதேபோல் கிரிவல வழிபாடு தோன்றியது அன்னை பார்வதிக்கு தனது உடலில் சரி பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக ஈசன் காட்சி அளித்து ஆகியவையும் இதே கார்த்திகை பௌர்ணமியில்தான் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. வழக்கமாக கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளைத்தான் கார்த்திகை தீபத் திருநாளாக நாம் கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கார்த்திகை நட்சத்திரம் வரும் திருக்கார்த்திகை தீபத் திருநாள் டிசம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கிரிவலத்திற்கான நாள் மற்றும் நேரம். பௌர்ணமி திதியானது டிசம்பர் நான்காம் தேதி தான் துவங்குகிறது. அதனால் கார்த்திகை மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் டிசம்பர் நான்காம் தேதி தான் செல்ல வேண்டும். டிசம்பர் நான்காம் தேதியன்று காலை ஏழு ஐம்பத்தைந்து மணிக்குத்தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தைந்து மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல திட்டமிட்டிருக்கும் பக்தர்கள் டிசம்பர் நான்காம் தேதியன்று வியாழக்கிழமை பகல் காலை ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று நாற்பது மணிக்குள்ளாக கிரிவல வழிபாட்டினை நிறைவு செய்ய வேண்டும்.
டிசம்பர் நான்காம் தேதி மாலை மூன்று எட்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் அன்றைய தினம் காலையிலேயே கிரிவலத்தை துவங்குவது சிறப்பானதாகும். திருவண்ணாமலையில் வியாழக்கிழமையில் கிரிவலம் செல்வதால் ஞானம் பெருகும், குரு அருள் கிடைக்கும், பல ஜென்ம பாவங்களையும் போக்கிடும். அது மட்டுமல்ல, இறந்த முன்னோர்களுக்கான இறுதிச் சடங்குகளை சரியாக செய்யாதவர்கள், அவர்களுக்கான பித்ரு தர்ப்பண காரியங்களை முறையாக செய்யாதவர்கள் ஆகியோர் இந்த வியாழக்கிழமையில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதால் அந்த பாவங்களும் நீங்கிடும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. கார்த்திகை பௌர்ணமி இந்த ஆண்டு திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் வருகிறது. அப்போது மலை உச்சியில் எரியும் மகா தீபத்தை தரிசித்தபடியே கிரிவலம் வருவது பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். ஏனென்றால் வியாழக்கிழமையானது குருவுக்கு உகந்த நாள் என்பதால் இவ்வளவு சிறப்புகள். நேயர்களே, இக்காணொளி வாயிலாக நாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலையில் கிரிவலம் எந்த நாள் மற்றும் நேரத்தில் செல்ல வேண்டும் என்பது பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அண்ணாமலையாரின் அருளை பெறட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.